என் அன்பு பிள்ளையே, நான் உன்னிடம் ஒன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும். அது என்னவென்றால், நம்பிக்கை மற்றும் பொறுமை என்கிற நான் கூறிய தாரக மந்திரத்தை நீ கடைபிடித்தாலும் ஒருவித அயற்சியோடும் மனக்கவலையோடும் நீ வாழும் வாழ்வில் உயிர்ப்பும் உத்வேகம் இல்லாமல் ஏதோ ஒன்று கடனே என்று கடமையாற்றுகின்றாய். வாழ்வை ரசித்து ஒன்றி வாழாமல் காட்சி பொருளாக்கி வாழ்ந்தால் நீ மிகப்பெரிய பலனை அனுபவிக்க முடியாது குழந்தையே. வாழ்க்கையில் எது நடந்தாலும் இறை மற்றும் குருவின் பாதத்தில் வைத்துவிட்டு உன் கடமையை சரியாக செய்தால் உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்கு தடையின்றி உன்னிடமே வந்து சேரும். ஆகையால் இறை சக்தியும் குருமார்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்ப்பில்லாமல் தொழுதால் அனைத்தும் உன்வசமாகும். அனைத்து கவலைகளையும் மறந்து என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானி, என் மீதே மனதை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாக பார்த்திரு. வானம் உன் மீது இடிந்து விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற உன் saiappa நான் இருக்கும் போது இந்த கவலை எதற்குனக்கு? கலங்குவதால் நீ என்னிடமிருந்து தூரமாகி விடுகின்றாய். ஆகவே என் மீது பூரண நம்பிக்கை கொண்டு செயல்படு. வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். இந்த வைராக்கியம் என்ற தன்மையை பெற நம்பிக்கை, நேர்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் கடைபிடித்து என்னிடம் முழுமையாக உன்னை ஒப்படைத்தால் யான் என்றென்றும் உன்னுடைய சேவகனாக இருக்க விரும்புவேன். குழந்தையே, கலங்காதே. விரைவில் நீ வேண்டியதை என் கைகளிலிருந்து நீ பெறப்போகின்றாய். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு கிடைக்க செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக நான் மாற்றுவேன். நான் உனக்கு எப்போதும் துன்பத்தை கொடுப்பதே இல்லை. இந்த நிரந்தரமற்ற உலகில் நீ அதை துன்பமாக பார்க்கின்றாய். துன்பம் என்று நீ நினைப்பது நான் உனக்கு கொடுக்கும் மனவலிமைக்கான பயிற்சியே. பொறுமை, நம்பிக்கை அனைத்தும் எவ்வுலகிலும் எதையும் எப்பொழுதும் நீ எதிர்கொள்வதற்கான பயிற்சியே. உனது மன நிறைவுக்கும் மகிழ்ச்சிக்கும் என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் இரு. ஒருவன் என் நாமத்தை அன்புடன் உச்சரிப்பானானால் நான் அவனுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து அவனுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன். என் வாழ்க்கையையும் செயல்களையும் ஊக்கமுடன் இசையாக பாடுவானாயின் அவனுக்கு முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் நான் சூழ்ந்திருப்பேன்.
வாழ்க்கையில் கவலைக்கு என்றுமே இடம் கொடுக்காதே. அது உன்னை கவலைக்கிடமாக்கிவிடும் என்பதை மறந்து போகாதே. உன்னை நீ பலவீனமானவன் என்று ஒருபோதும் எண்ணாதே. எதையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உனக்குள் தான் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. நீ தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை தங்கமே. உன்னால் முடியும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது. இனி எல்லாமே வெற்றித்தான் உன் வாழ்க்கையில். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை இந்த வியாழனில் நான் உனக்கு நடத்தி தருவேன் என்று நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன் தங்கமே. உன் கனவு கைகூடும் நேரம் வந்தது குழந்தையே. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டே. கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள். அப்பா நான் இருக்கின்றேன். சத்தியத்தின் பக்கம் நீ நின்றா சோதனைகளும் வேதனைகளும் புரட்டி எடுக்கும். கவலை வேண்டாம். நாளை நீ படைக்கப் போகும் சாதனைக்கான முன்னோட்டம்தான் இந்த சோதனைகள். நேராக செல், நிமிர்ந்து நில். வெற்றி நமதே. உனக்கு வலிமையையும் பிரச்சனையையும் கொடுப்பவர்களுக்கு நீ எப்போதும் நன்றி சொல்ல வேண்டும். ஏனெனில் அவர்கள்தான் உன் கர்மாவை சுத்தம் செய்ய உதவுகிறார்கள். அவர்கள் உனக்கு முக்தி வழியினை காட்டுகின்றார்கள். திருமணத்திற்கு பிறகு எனக்காக என் மனைவி மாற வேண்டும் என்று நினைக்கும் கணவர்கள் ஏன் தன்னை மாற்றிக்கொள்ள நினைப்பதில்லை? மனைவியானவள் தாய், தந்தை, உடன் பிறந்தோர், நண்பர்கள், ஆசைகள், இறுதியில் தன் பெயரின் முதல் எழுத்து முதற்கொண்டு அனைத்தையும் தன் கணவனுக்காக இழக்கின்றார். கணவன்மார்களே, நீங்கள் அவளுக்காக எதையும் இழக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. தயவு செய்து யாருக்காகவும் அவளை இழந்து விடாதீர்கள். ஏனென்றால் உங்கள் தாய் தந்தைக்கு பிறகு உங்களுக்காக உயிர்விடும் மனம் அவளுக்கு மட்டும்தான் உண்டு என்பதை மறந்து போகாதீர்கள். பயந்து கொண்டு வாழ்வதற்கு நீ பிறக்கவில்லை குழந்தையே. உணர்ந்து கொண்டு வாழ்வதற்குத்தான் நீ பிறந்திருக்கின்றாய். வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்திருப்பாய். அந்த பிரச்சனைகளின் மூலமாக இந்த உலகத்தில் நீ என்ன அனுபவத்தை பெற்றுக்கொண்டாய், கற்றுக்கொண்டாய்? துன்பத்தின் மூலமாக அனுபவம் பெறாமல் எந்த மனிதனும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தது கிடையாது. நீ அடைந்த துன்பத்தினால் சோர்ந்து போய் அப்படியே அமர்ந்து விட்டாயா? அந்த துன்பத்தை முன்னிறுத்தி வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்து வாழ்க்கையில் உயர்ந்திருக்கிறாயா? இப்போது நீ எந்த நிலையில் இருக்கின்றாய் என்பதை அகத்த அகத்தாய்வு செய்து பார். உனக்குள் உயர்வதற்கான வழி நிச்சயம் தெரியும். இன்னும் எனக்கு நேரக்காலம் சரியாக இல்லை என்று சமாதானம் சொல்லிக்கொண்டு ஜாதகத்தை தூக்கி அலைந்து திரிந்து கொண்டிருக்காதே.
ஜாதகத்தை பார், பார்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் ஜாதகம்தான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு காலத்தை இழந்து கொண்டிருக்காதே. உணவிலேயே சேர்த்து கொள்ளக்கூடிய அளவான உப்பை போன்றது தான் ஜாதகம். தேவைப்படும் போது பார்த்துவிட்டு திரும்பி வந்துவிடு. உன்னை படைத்தவன் நான் இருக்கின்றேன். என் மீது நம்பிக்கை வை. ரோட்டோரத்து புளிய மரத்துக்கெல்லாம் அனுதினமும் தண்ணீர் ஊற்றுவது யார் குழந்தையே? உனக்கும் வாழ்வதற்கு வழி இருக்கும். சோர்ந்து போகாமல் முயற்சி செய். இந்த Sai உனக்கு என்றும் துணையிருப்பேன். நடந்ததை பற்றியோ நடக்க இருப்பதை பற்றியோ கவலை கொள்ளாதே. நடப்பதை நன்றாக பார்த்துக்கொள். நான் இருக்கின்றேன் உனக்கு நல்ல வழிகாட்ட. கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. எதுவும் நிரந்தரமல்ல. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு. நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன். மன நிறைவோடு இரு குழந்தையே. உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை குழந்தையே. மகிழ்வுடன் வாழ். இந்த உலகில் தான் அனுபவித்த கஷ்டங்களை தன் குழந்தைகள் அனுபவிக்க கூடாதென்று நினைப்பது உன் தாய் தந்தை மட்டுமே. அவர்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. யார் துணையும் இல்லாத பொழுது சிவசிந்தனை மட்டுமே நம்மை அடுத்த கட்டம் கூட்டி செல்லும். என் வைரமே, நீ உன் பிரார்த்தனைகளை வேண்டி நீண்ட காலமாக காத்து கொண்டிருக்கின்றாய். உன் மனவேதனை எனக்கு புரியாமல் இல்லை செல்வமே. உன்னை காலத்திற்கு ஏற்றாற்போல் பக்குவப்படுத்தி உன் வாழ்விற்கு எது ஏற்றது என்பதை புரிய வைக்கவே நான் காலம் கடத்துகின்றேன். என் குழந்தைக்கு எது நல்லதோ அதையே நான் தருவேன். அது உன் வாழ்க்கைக்கு நன்மையை மட்டுமே தரும். கலங்காதே. என் குழந்தையான நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். தன்னுடைய செயலும் வார்த்தைகளும் மட்டும் தான் சரியென்று வாதாடுபவர்கள் மத்தியில் உன் அமைதியை மட்டும் ஆயுதமாக வைத்துக்கொள். நீ எவ்வாறு பேச கற்றுக்கொண்டிருக்கின்றாயோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் நிறைய சந்தர்ப்பங்களில் மௌனம் உன்னை பாதுகாக்கும். மௌனம் சிலருக்கு கோபத்தின் வெளிப்பாடு, சிலருக்கோ நிரந்தரமான சுதந்திரம். உன்னை தவிர வேறு யாரும் உனக்கு அமைதியை தர முடியாது குழந்தையே. மௌனத்திற்கும் அமைதிக்கும் அவ்வளவு சக்தி உண்டு. அளவுக்கு மீறிய பொறுமை கூட சில சமயங்களில் மடத்தனம் ஆகிவிடும். அதனால் முடிந்தவரை பொறுமைக்குள், முடியாத பட்சத்தில் துணிந்து நில். அதில் தவறு ஏதும் இல்லை. கஷ்டத்திலும் நேர்மையாயிரு.
நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் பிறரை ஏமாற்றாதே. உன் தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது தங்கமே. எளிதாய் கிடைப்பதால் அலட்சியமாய் தோன்றலாம். அதற்கான மதிப்பை உணரும் போது தேடினாலும் கிடைக்காது. வாழ்க்கை ஒரு முறைதான், கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமர்கள் இல்லை என்பதை நினைவில் கொள். வாழ்வில் வெற்றியும் நிரந்தரமல்ல, தோல்வியும் நிரந்தரமல்ல. போராட்டம் ஒன்றே நிரந்தரம். ஏன் வைரமே, ஏன் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுகளவு கூட கலங்காதே. பொறுமையாக இரு. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகி விடு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் காத்திருக்கின்றேன். கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றார். விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராக நினைத்திருக்கும் உறவை சின்ன பிரச்சனைகளுக்காக கண்கலங்க வைக்காதே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு, அதை விட பல மடங்கு பெறுவாய். அன்பினால் வாழ், வாழவை. பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். கலங்காதே. கடவுள் கவலையில்லாத வாழ்க்கையை யாருக்குமே தருவதில்லை குழந்தையே. ஆனால் கவலையை தாங்கும் மன வலிமையை நிச்சயமாக தருவார். வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் இருப்பாய். நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஓடாதே. தன்னம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். உன் துன்பங்கள் எல்லாம் அனைத்தும் அரைக்கப்பட்டு விட்டன. இனி கவலை வேண்டாம். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் கண்ணீர் துளிகளை பார்த்து கொண்டிருக்கின்றேன். எதற்காகவும் கவலைப்படாதே. நான் இருக்கின்றேன் எப்போதும் உனக்கு துணையாக. என்னிடம் வர உனக்கு ஏன் தயக்கம்? எனக்கு கொண்டு வர உன்னிடம் ஒன்றும் இல்லையே என்று வருந்துகின்றாயா? எனக்கு எதுவுமே தேவையில்லை தங்கமே. உன் அன்பு மட்டும் போதும். தயக்கம் இல்லாமல் வா. தந்தையிடம் வர குழந்தைக்கு எதற்கு தயக்கம்? துன்பம் வரும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் உன்னை தூக்கிவிட இந்த சாகி வருவேன் என்பதை நீ மறவாதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.